ஓம் ஏகதந்தாய தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பரசோதயா. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரராய. தை பிறந்தால் வழி பிறக்கும். நிச்சயமாக தை திருநாள், தை மாத பலன்கள், தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்னு முன்னோர்கள் சொல்லி வைத்திருக்கிறார்கள். அது ஒவ்வொரு தையிலும் எல்லாருக்கும் நல்லது நடக்குதா அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த தையில் நிச்சயமாக மிகப்பெரிய யோகத்தை அனுபவிக்க போகிறீர்கள். இது எழுதி தரேன், எழுதி தரேன், அப்படியே நடக்கும். முக்கிய இதுக்கு காரணம் ஸ்ரீ விசுவாச ஆண்டு. ஸ்ரீ விசுவாச ஆண்டு தை மாதம் ஒன்னாம் தேதி பதினைந்து ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வியாழக்கிழமை, குருவோட நாள் வியாழக்கிழமை, கேட்டை நட்சத்திரம், கேட்டை நட்சத்திரம், அதே நேரம் விருத்தி யோகம். இப்படிப்பட்ட யோகம் அமைவது ரொம்ப கஷ்டம். இந்த யோகம் விருத்தி யோகம், விருத்தி. நல்லா கவனிங்க. பதினைந்தாம் தேதி தை ஒண்ணுல பதினைந்தாம் தேதி ஆங்கில தேதி பதினைந்து. இந்த பதினைந்துக்கு ஒன்னு பிளஸ் அஞ்சு ஆறு சுக்கிரனுடைய ஆதிக்கம். அடுத்து வியாழக்கிழமை குருவோட நாள். அடுத்து கேட்டை நட்சத்திரம், புதனுடைய நட்சத்திரம். ஆக இரண்டு ராஜ கிரகங்கள், குரு சுக்கிரன், இரண்டு ராஜ கிரகங்கள். அடுத்ததாக கேட்டை நட்சத்திரம், புதனுடைய நட்சத்திரம். தொழில், இது ஒரு ராஜகிரகம் தான். தொழில், வியாபாரம், சொத்து சுகங்கள், அடுக்குமாடி கட்டடங்கள், டாக்குமெண்ட், இது டாக்குமெண்ட் தொழில் வியாபாரம் சம்பந்தப்பட்ட கிரகம், சொத்து சுகங்களை தரக்கூடிய கிரகம் புதன். அப்படிப்பட்ட கேட்டை நட்சத்திரத்தில் கேட்டை நட்சத்திரம் கோட்டை கட்டும் என்பார்கள். ஆக இரண்டு ராஜகிரகங்கள், ரெண்டு இரண்டு ராஜகிரகங்கள் யோகத்திலும் மிகப்பெரிய தொழில், சொத்து சுகங்கள், பத்திரங்கள், டாக்குமெண்ட், பத்திரங்கள், வியாபாரங்கள் விருத்தி செய்யக்கூடிய கேட்டை நட்சத்திரம் கோட்டை கட்டும். எத்தனை பேர் கோட்டை கட்ட போறாங்க, எத்தனை பேர் கோட்டைக்கு போக போறாங்க அப்படின்றத எல்லாருக்கும் தெளிவா பார்ப்போம். இது பொது பலன். இந்த தை மாதத்தின் பலன் பொது பலன். உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தில் தான் உங்க தலையெழுத்து, இந்த தை மாசத்தினுடைய தலையெழுத்து உங்க தனிப்பட்ட ஜாதகத்துல தெல்ல தெளிவா தெரியும். இது கோடிக்கணக்கான பேருக்கு பொது பலன். ஆக உங்க தனிப்பட்ட ஜாதகத்தை பார்க்கணும்னா கீழே நம்பர் இருக்கு, நோட் பண்ணிக்கங்க, ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க, சரிங்களா? இப்ப தை மாதம், தை பிறந்தால் வழி பிறக்கும். யாருக்கெல்லாம் வழி பிறக்க போகுது பார்ப்போம். தை பிறந்தால் வழி பிறக்கும். தை மாத பலன்கள் கும்பராசிக்கு.
அதாவது கும்பராசி சாதாரண ஒரு ராசி கிடையாது. மக்கள் மத்தியில் சமூகத்தை சமூகத்தில் ஒரு அந்தஸ்தோடு கௌரவத்தோடு பேரும் புகழோடு கொடிகட்டி பறக்கக்கூடிய ஒரு ராசி தான் அந்த கும்பராசி. கும்பம் என்றாலே அப்படியே எல்லாரும் கையெடுத்து கும்பிடணும். அப்படிப்பட்ட அவங்களுக்கு ஒரு மூன்று சிறப்பு யோகங்கள் இந்த தை மாதத்தில் எழுதி வச்சுக்கோங்க. நான் சொல்றதை எழுதி வச்சுங்க, அப்படியே நடக்கும், அப்படியே நடக்கும். எழுதி வச்சுக்கோங்க. மிகப்பெரிய யோகம், மிகப்பெரிய அரசாங்க அரசியல் பதவி யோகங்கள், சொத்து யோகங்கள், வியாபார விருத்திகள், புதிய தொழில் தொடங்குவது, நல்ல திருமண யோகம், சொத்து யோகம், இந்த இந்த யோகங்கள்லாம் நடக்கக்கூடிய முக்கியமான தேதிகளை எழுதி தர இப்ப சொல்றேன், குறிச்சு வச்சுக்கோங்க. இருபத்தி நாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் இருபத்தி ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை இது ஒரு நாலு நாள். இதெல்லாம் அற்புதமா இருக்கும். அடுத்து ஆறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் ஒன்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை இது ஒரு நாலு நாள். அதாவது இந்த தை மாதம் முப்பது நாளுமே பலன் கொடுக்காது. நல்ல எல்லாருக்குமே முப்பது நாளும் யோகமாக அமைஞ்சிடாது. அதில் ஒரு குறிப்பிட்ட நாள் தான் மிகப்பெரிய யோகம், மிகப்பெரிய முன்னேற்றம் ஏற்படும். அந்த தேதிகளை மட்டும் நான் உங்களுக்கு குறித்து தரேன். இது எப்படின்னா ராசி அம்சம் அப்படின்னு சொல்லி ரெண்டு கட்டம் இருக்கு. வெறும் ராசி கட்டத்தை மட்டும் வச்சு பலன் கொடு பலன் சொல்றது எந்த வித பிரயோஜனம் இல்லை. ஆண்டவன் அம்சம்னு ஒரு கட்டத்தை படைச்சிருக்கார், அம்சம்னு ஒரு கட்டம் படைச்சிருக்கார், அது அப்படியே நடக்கும். புரிஞ்சுட்டீங்களா? அந்த அம்ச கட்டத்தை வச்சு தான் நான் பலன் சொல்றேன். ராஜி அம்ச ராஜ ராசி அம்சம், ராஜயோக கிரகங்கள், ராஜயோக வாழ்க்கை தரக்கூடிய ஒரு அற்புதமான கிரகங்களை பற்றி தான் உங்களுக்கு பலனா சொல்லிக்கிட்டு இருக்கேன். புரிஞ்சுக்கோ, குறிச்சு வச்சுக்கோங்க, எழுதி வச்சுக்க, அப்படியே நடக்கும். சரி, அடுத்ததாக இந்த தேதிகளில் பிரமாதமான யோகம் அமையும், அதில் எந்த வித மாற்றமே இல்லை. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சொத்து முடிக்கக்கூடிய யோகங்கள், பூமி, இடம், பெரிய பெரிய அப்பார்ட்மெண்ட்டு, பெரிய பெரிய நிலபலங்கள், சொத்து எஸ்டேட்டுகள், நூறு நிலங்கள் வந்து நூறு ஏக்கர், இரநூறு ஏக்கர், ஐம்பது ஏக்கர், இருபது ஏக்கர், இப்படி இதெல்லாம் பத்திரம் போடக்கூடியது. புதிய தொழில் தொடங்குறது, டிரான்ஸ்போர்ட் தொழில், புரிஞ்சுட்டீங்களா? ஆக இப்படிப்பட்ட யோகங்கள்லாம் வரக்கூடிய காலங்கள் இருபத்தேழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு முதல் இருபத்தேழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு முதல் பத்து ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரை. இப்பெல்லாம் இந்த எல்லாம் பத்திரம், நிறைய பத்திரம் போடுவீங்க. பொதுவாகவே இந்த தை மாதத்தில் நிறைய தொழில் தொடங்குறது, நிறைய பத்திரம் போடுறது எல்லாம் நடக்கும். அந்த பத்திரம் போடுற வரிசையில் நீங்களும் அந்த பத்திரத்தை சொத்துக்களை, பெரிய பெரிய சொத்துக்கெல்லாம் பத்திரம் போடுவீங்க, பெரிய பெரிய பொறுப்புகளை எடுத்துக்கிறவங்க, பெரிய பெரிய பதவியில் உட்காருவீங்க. புரிஞ்சுட்டீங்களா? அடுத்த தேதி காசு பணமாக கொட்டக்கூடிய தேதி, காசு பணமாக கொட்டக்கூடிய தேதி. அது எந்த தேதி அப்படின்னா இருபது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு முதல் இருபது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு முதல் இருபத்தெட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரை, இருபத்தெட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரை இந்த தேதிகளில் பணம், பதவி, அந்தஸ்து, கௌரவம், பணம் வந்து கொட்டிக்கிட்டே இருக்கும். சொத்து மூலமோ, வாகனத்தின் மூலமோ, பெரிய பெரிய டிரான்ஸ்போர்ட் மூலமோ, பெரிய பெரிய தொழில் முன்னேற்றத்தின் மூலமோ, ஒரு அரசாங்க அரசியலின் மூலமோ, எந்த காரியத்தினாலும் திடீர் திடீர் என்ற அதிர்ஷ்டத்தின் மூலம், திடீர் அதிர்ஷ்டம், திடீர் லாட்டரி யோகம், திடீர் சொத்துக்களால் பல கோடிகள், ரியல் எஸ்டேட் பார்க்கக்கூடியவங்களுக்கு பெரிய பெரிய ரியல் எஸ்டேட் பார்க்கற பல கோடிகள் திடீர் அதிர்ஷ்டத்தை அப்படியே இவ்வளோ பணம் என்ன செய்ய போறேன்னு தெரியல, இவ்வளோ பணத்தை முன்ன இதுவரைக்கும் என் சர்வீஸில் பார்த்ததில்லை, என் அனுபவத்தில் இவ்வளோ பணத்தை நான் பார்த்ததில்லை அப்படின்னு சொல்லக்கூடிய யோகம்லாம் நிச்சயமாக நடக்கும். குறித்து வச்சுக்கோங்க, அப்படியே நடக்கும். அந்த தேதியை சொல்லிட்டேன், இருபது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு முதல் இருபத்தெட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரை மிகப்பெரிய பணம், காசு பணம் கொட்டக்கூடிய யோகம். ஆக இப்படிப்பட்ட மூன்று பகுதிகளாக பிரித்து கொடுத்துருக்கேன். ஒன்று, பதவி, அந்தஸ்து, வியாபார விருத்தி அடையக்கூடிய ஒரு ராஜா அரசாங்கத்தின் மூலம், அரசியல் மூலம் நல்ல யோகங்கள், நல்ல மிகப்பெரிய யோகங்களை அடையக்கூடிய ஒரு காலம். அடுத்து பெரிய பெரிய சொத்துக்கள், அப்பார்ட்மெண்ட்டுகள், சொத்துக்கள், பூமி, இடம், வாசல், சொத்துக்கள் பெறக்கூடிய ஒரு பத்திரம் போடக்கூடிய ஒரு காலம். அடுத்து காசு பணமாக கொட்டக்கூடிய திருமண யோகம், புத்திர பிள்ளைகளுக்கு நல்ல சொத்து சுகங்கள், பிள்ளைகளுடைய திருமண வாழ்க்கைகள், நல்ல திருமண யோகங்கள் என்று சொல்லக்கூடிய காலங்கள். இதெல்லாம் அந்தந்த தேதிகளை நிச்சயமாக நடக்கும். நான் சொன்ன தேதிகளில் ஒரு நான் ஒரு தொழில் தொடங்கினாலும் சரி, ஒரு எந்த ஒரு காரியத்தை தொடங்கினாலும் மிகப்பெரிய வெற்றி அடையும். வம்சத்துக்கு, அதான் வம்ச தலைச்சிருக்கும், வாழையடி வாழையா தலைச்சு வரும், வளர்ந்து செழித்து ஓங்குவீங்க, அதில் சந்தேகமே கிடையாது. அதே நேரம் இது பொதுவான பலன். உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை பார்க்கணும்னா கீழே நம்பருக்கு நோட் பண்ணிங்க, ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிங்க. தெல்ல தெளிவான பலனை துல்லியமா அடிச்சு சொல்லலாம். ஜோதிடம் ஒருபோதும் தப்புவதில்லை, தவறுவதில்லை. சரியா கணித்தால் சரியா நடக்கும், அதான் உண்மை. சரிங்களா? ஆக மீண்டும் சந்திப்போம். பார்க்கணும்னு முன்பதிவு பண்ணிக்கங்க.